குறிப்பா இலங்கை மக்கள் பயத்துல இருக்காங்க. இலங்கையை அழிஞ்சிரோன்னுட்டாரு.
ஒரு அழிவு வருங்கிறது உண்மை. அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். சித்தர் ஏடுகள்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி, இப்போ இல்லை, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சித்தர் வந்து நீ எல்லாம் படித்து இதெல்லாம் நாலு பேருக்கு சொல்கிறது இல்லையா, நெருங்கிருச்ச காலங்கிற மாதிரி சொன்னார். நான் காலை திடீர்னு முழிச்சு பார்த்தா யாரோ நேராக பேசுகிற மாதிரி இருந்தது. இதில் அவங்க சித்தரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராவண பூமி கடலில் மூழ்கும் அளவுக்கு ஒரு கொந்தளிப்பான். இலங்கை என்பதே மூழ்கும்னா சவுத் இந்தியா என்னன்னு நினச்சி பாருங்க.
நீங்க சொல்றதை கேட்க எனக்கே பயமா இருக்கு சார்.
அது எப்படி வச்சு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் சித்தர்கள் ஏற்றில் எழுதுனதும் சித்தர்கள் சொன்ன குறிப்புகளும் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு உலகத்தில்.
சித்தர்கள் துல்லியமா கணிக்கிற திறன் கொண்டவங்கன்னு நானே இப்போ வரைக்கும் ஆழமா நம்புறேன். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க எக்ஸாக்டா இந்த வருஷத்தை சொல்லியிருக்காங்க ஐயா.
இருபத்தி நாலு.
எஸ்,
ஆமாம், நாய் ஊளையிடுவது என்னென்னா அந்த சரௌண்டிங் அந்த ஸ்கொயரில் எங்கேயோ ஒரு டெத் இருக்குதுன்னு அர்த்தம்.
இருக்குதுன்னா சாக போறவங்களா?
சாக போகிறதுக்கு அறிகுறியாக இருக்குது, செத்து இருப்பாங்களுக்கு அறிகுறி இருக்குது.
நாய் வீட்டுக்குள்ளே பெருசா வரப்போறது இல்லை தெருநாய்கள்லாம். ஆனா வீட்டுக்குள்ளே இறந்த ஒருத்தவங்க நிகழ்வு சார்ந்து இந்த நாய்க்கு எப்படி தெரியும்? வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆருடம் சார்ந்துன்னு சொல்லலாம், கணிப்புகள் சார்ந்தும் சொல்லலாம், தீர்க்க தரிசனம், இப்படி எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. சமீப காலமாக அந்த tsunami மிகப்பெரிய அளவுக்கு ஏற்பட்டு இலங்கையே அழிஞ்சு போகும் அப்படின்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு விதை போட்ட ஒரு பர்சன் கிட்ட தான் பல விஷயங்கள் கேட்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் திரு anu mohan சார் அவர்களே.
வணக்கம், MaayaM Studios நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், இனிப்பு கலந்த பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
பேசும்போது தேனா வடியுது சார். ஆனா நீங்க போட்ட ஒரு போடு, குறிப்பா இலங்கை மக்கள் பயத்துல இருக்காங்க. என்ன இது போல சொல்லிட்டாரு, இலங்கையை அழிஞ்சிரோன்னுட்டாரு, வருஷம் ஆரம்பிக்கும் போது இந்த வார்த்தைகள்லாம் காதுல கேட்கணுமான்னு அந்த மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க கஷ்டத்துக்கு நம்ம ஆட்படுறோம்னு சொல்ல வரல, ஆனா நம்ம சொற்கள் கொஞ்சம் அவங்கள காயப்படுத்திருச்சோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு அழிவு வருங்கிறது உண்மை. பட் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, கொஞ்சம் ப்ரிப்பேராக இருக்கிறதுக்காக சொல்கிறது தான். எந்த உயிரினமும் பாதிப்பு ஏற்படக்கூடாது. நான் வந்து கொசுவிலிருந்து ம பெரிய யானை வரைக்கும் மனுஷன் எல்லாருமே சேர்த்து சொல்கிறேன். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஒரு நடக்க போகுதுன்னு ஒரு க்ளூ கிடைச்சாவே, இது நான் சொல்லலை, இது சித்தர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தொன்று முடிவதற்குள் உலக அளவில் ஒரு பேரழிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனுடைய சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா இப்போவே லாஸ்ட் மந்த் இந்த தூத்துக்குடி இந்த பக்கம்லாம் பயங்கர மழை வந்து கிட்டத்தட்ட சென்னையே மழை தண்ணியில் நனைஞ்சு இதாகிடுச்சு. இது எதுக்கு சொன்னால், இயற்கை சீற்றத்துக்கு மனுஷன் ஒன்றுமே பண்ண முடியாது. புரிஞ்சுதா உங்களுக்கு? இது வந்து நான் படித்தப்ப தெரிஞ்சது வந்து பஞ்சபூதங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படும் காலம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
பாசிட்டிவா இல்லை நெகட்டிவா?
நெகட்டிவ்.
ஓகே.
இப்போ பஞ்சபூதங்கள் ஒன்றா களத்தில் இறங்குமா. அது என்ன சொல்கிறாங்க? பூமி பொழக்கும், கடல் பொங்கும், வானத்துலேருந்து எரி நட்சத்திரமெல்லாம் விழுகும், கா காற்றுன்னா சூறை காற்றுன்னா ஐம்பது கிலோ ஐநூறு கிலோமீட்டர் வேகத்துலலாம் வீசும். அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது எல்லாம் ஒன்றாக இணைந்து, இதை பஞ்சபூதம்னு சொல்லுவோம். இந்த பஞ்சபூதங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுமா இந்த இருபத்தி நாலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அது ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா ரெண்டாயிரம் வரைக்கும் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு ஜென்ரேஷன், ஒரு ஜென்ரேஷன் கேப்புங்கிறது இருபத்தி மூணு ஆண்டு. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் முதல் ஜெனரேஷன் முடிஞ்சுது. இன்னும் இப்போ செகண்ட் ஜெனரேஷன் ஆரம்பிச்சிருக்கு. இது ஆரம்பிக்கும் காலகட்டங்களில் இத்தனை நடக்குமா இது?
ம்.
அப்போ எவ்வளோ ஜெனரேஷன் நம்ம கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். ஒன்று ரெண்டு இல்லை, பல லட்சம். மனுஷன் இன்றைக்கி நேரத்தெல்லாம் பிறக்கலாம், சும்மா அதெல்லாம் சொல்லிக்கிறது. பல பத்தாயிரம் ஆனாலும் ஒரு லட்சம் ஆண்டோ அது நம்மளுக்கு தெரியாது. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது நான் வந்து படித்தது வந்து நம்ம சித்தரேடுகள்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி, இப்போ இல்லை, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே. அது திடீர்னு ஒரு லாஸ்ட் மந்தில் திடீர்னு வந்து நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சித்தர் வந்து நீ எல்லாம் படித்து இதெல்லாம் நாலு பேருக்கு சொல்கிறது இல்லையா, நெருங்கிருச்ச காலங்கிற மாதிரி சொன்னார். நான் காலை திடீர்னு முழிச்சு பார்த்தா யாரோ நேராக பேசுகிற மாதிரி இருந்தது. பட் அது எனக்கு Two three months back.
இது எப்போ நடந்தது sir? Okay.
அப்போது ஒரு ஒரு விஷயத்தை நீ வந்து படிச்சிருக்க, அது நாலு பேருக்கு தெரிகிற அளவுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கிற மாதிரி சொல்லு அப்படின்னு. நான் போய் தனித்தனியாக ஒரு வீடு ஏறி சொல்ல முடியுமா? இது என்ன ஓட்டு கேட்குற விஷயமா இது? இது எல்லாருக்கும் சொல்லணுங்கும் போது இந்த மாதிரி உங்கள் மாதிரி சேனல்ஸ் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் யாரையும் பயமுறுத்துறதுக்காக சொல்ல, ப்ரிகாஷனாக இருக்கணும். நம்ம வந்து தயார் நிலைமையில் இருக்கணும். எது வேணாலும் நடக்கலாம். ஸோ சென்னையிலையும் இப்போ தூத்துக்குடி பக்கம்லாம் இவ்வளோ பெரிய மழை வரும், இவ்வளோ அழிவெல்லாம் வரும், யாருக்கா தெரியுமா? பட் நாம் வேண்டிக்கிறது என்னென்னா, எந்த உயிரிழப்பும் இல்லாத அளவுக்கு ப பாதகம் வந்தால் நம்ம எப்படி சமாளிச்சுக்கலாம், ஒரு மனிதனால் முடியும். ஆக உயிரிழப்பு வரக்கூடாது, அது நம்ம கவனமாக இருக்கணும்.
இடர்கள் வந்த பிற்பாடு எதுவும் பண்ண முடியாது, வர்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சிடுச்சுன்னா உஷாராகலாம்.
ஆமாம் ஆமாம் சார், இப்போ ஒரு பத்து கிலோமீட்டருக்கு தண்ணி கடல் உள்ளே வருதுன்னா அந்த பத்து கிலோமீட்டர் ஜனங்களை கொண்டு போய் சேஃபாக வச்சுருங்கிறேன்.
இந்த நோக்கத்தில் மட்டும்தான் சொல்லியிருக்கேன்.
வச்சிட்டிங்கன்னா இது எப்போ நடக்குன்னு சொல்ல முடியாது. வானிலை அறிக்கை என்ன சொல்லும்? கனமழை பெய்யுன்னு தான் சொல்லும்.
பத்து லிட்டர் பெய்யும், இருபது லிட்டர் பெய்யும் கணக்கெல்லாம் சொல்ல முடியாது. புரிஞ்சு அவங்களுக்கு? ஸோ அவங்க அவங்க க்ளூ கொடுப்பாங்க, நம்ம வந்து ரெடி ஆகிக்கணும்.
ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சுன்னு சொன்னீங்க, அப்போனா அடுத்த வருஷம் கூட மேபி நடக்கலாம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதை விட்டுட்டு எதுக்காக கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் டார்கெட் பண்ணி சொல்றீங்க?
இருபத்தி நாலு இருபத்தி மூணோட ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சு, ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் உள்ள ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சுது. அடுத்த செகண்டு செகண்ட் என்ட்ரி அது மாதிரி நடக்குங்கிறான். ரெண்டாவது நியூமராலஜி படி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு சனி ஆட்சி உங்கள் ஜாதகப்படியெல்லாம் அது வந்து சரி வராது. ரெண்டு சந்திரன் ஒரு ராகு, அது வந்து சரி வராது. அதனால் அதாவது அமாவாசையும் பௌர்ணமியும் இணைந்த ராகு நம்பரில் பர்டிகுலராக ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த முப்பத்தி நாலுங்கிறது நாலாம் நம்பரு, தேர்ட்டி ஒன்னாவே நாலு தான் டோட்டல்.
ஓ,
ஸோ முப்பத்தி ஒன்றுக்குள்ளே இப்படி ஒரு அழிவு வரும், அது எப்போ வேணாலும் வரலாம். முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நிச்சயமாக நடக்குங்கிறாங்க.
டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள.
வர்ற வர்ற டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள்ளே. இதில் அவங்க சித்தரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராவண பூமி கடலில் மூழ்கும் அளவுக்கு ஒரு கொந்தளிப்பான்.
ஓகே,
அப்போ ஒரு இலங்கை என்பதே மூழ்குங்கிறான். இலங்கை என்பதே மூழ்கும்னா சவுத் இந்தியா என்னன்னு நினச்சி பாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒன்றாந்தேதி அன்னைக்கு ஜப்பானில் நடந்ததா ஒன் ஹவரில் நூற்றி நாற்பது எர்த்து குயிக்கு எபோ ஒன் ஃபார்ட்டி படித்தேன். அது நார்த்தில் மேல் பக்கம். நம்ம இருக்கிறது எங்கே? முக்கோணத்தில். எங்கே? அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்து மகாசமுத்திரம். இந்த மூணு ஒன்றா சேர்ந்து பொங்குனா என்ன ஆகும்?
நீங்கள் சொல்கிறத கேட்க எனக்கே பயமாக இருக்குது சார்.
ஏ பயமா? அதுதாங்க நான் சொல்கிறேன், இப்படி ஒரு கடல் கொந்தளிப்பு வருமா? அப்போ நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கடற்பகுதியாக இருந்தது இப்போ நிலமாகவும், இதுக்கு முன்னாடி நிலமாக இருந்தது இப்போ கடலாகவும் இருக்கிறத நம்ம பொருள் எடுத்துக்கலாம். ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி கடல் பொங்கி
இல்லை, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப பழைய பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம தேனாம்பேட்டை சிக்னலில் ஆலையம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் அலையம்மன் கோயில். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. ஏன்னா கடல் பீச்சுங்கிறது அங்கே இருந்திருக்கு. அதான் பீச்சு,
மெரினா பீச் அப்படின்றது கடற்கரை, அது வரைக்கும்.
க கடற்கரைங்கிறது அங்கே இருந்திருக்கு. அப்போ இருந்த ஃபிஷர்மேன் எல்லாம் கட்டின கோயில் தான் அலையம்மன் கோவில். அந்த கடவுள் அம்மனா வச்சு கும்பிட்ட கோயில் அது. மேற்கு அங்காவது இந்து மகா சமுத்திரம் அரபிக்கடல் சைடில் என்ன ஆச்சுன்னா, மோ கடல் வந்து ஒரு tsunami வந்து பொங்கி அங்கே இருக்கிற நிலப்பரப்பு நீராக மாறிச்சு. இங்கே நிலமாக இருக்கிறது பின்னாடி போய் ரிவர்ஸ் போனது ஆறு கிலோமீட்டர் மெரினா.
ஓகே,
இது மாறி மாறி நடக்குமா, இப்படியும் வரும், இப்படியும் வரும், இப்படியும் வரும், எப்படி வேணாலும் வரும். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க சித்தர்கள் சொல்லப்படி மூணு பக்கம் அப்படி பொங்குங்கிறோம்.
ஐயோ,
அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இது நடக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது, வேண்டிக்குவோம். ஆனால் சித்தர்கள் சொன்னது இது வரைக்கும் வந்து மைனஸ் ஆனதே இல்லை. அவங்களுடைய அது என்ன, அது எப்படி வச்சு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் சித்தர்கள் ஏற்றில் எழுதுனதும் சித்தர்கள் சொன்ன குறிப்புகளும் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு உலகத்தில்.
சித்தர்கள் ஏடு உங்களால் படிக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னா உங்களை மாதிரி அதில் ஆர்வம் கொண்ட பல பேர் அதை படிக்க முடிஞ்சிருக்கணும், ஆக்சஸ் பண்ணியிருக்கணும்.
ம்
ஆனால் அவங்களாம் பெருசாக அதை வெளியே வந்து சொன்ன மாதிரி தெரில சார். ஆனால் நீங்கள் ப்ராமினெண்ட்டாக சொல்கிறீங்க, தம்பி சித்தர் சொல்கிறாங்க கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு, எதுக்காக மற்றவங்களும் அதை வெளியே சொல்லாமல் இருக்கணும்?
இல்லை, அதான் எனக்கு தெரியல. ஒருவேளை அவங்களுக்கு ஞாபகத்துக்கு படித்ததோடு விட்டுட்டு போனான்னு போயிடுறேன், எனக்கு தெரியாது. நான் தான் சொல்கிறேன், எனக்கு திடீர்னு இப்படி சொல்லுன்னு ஏதோ ஒரு சித்தர் வந்து சொல்லிட்டு போகிற மாதிரியே இருந்தது, அதனால் சொல்கிறேன். இப்போ நீங்களே வந்து நைட்டில் ஒரு கனவு காண்றீங்க, அது ப்ளஸ் ஆர் மைனஸ்.
ம் ம்
அந்த கனவெல்லாம் நல்லாவும் இருக்கும், சிலது மோசமாகவும் இருக்கும். ஆனால் முழிச்சு பார்த்தீங்கன்னா மறந்துடுவீங்க, தெரியாது. ஆனால் ஏதோ பார்த்த ஞாபகம் மட்டுமே இருக்கும் ஒழிய, பட் இந்த பவர் எல்லா மனுஷனுக்கும் உண்டு. அதை நம்ம படுத்துங்கும் பொழுது நம்மளோட செவன்த்து சென்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்குமா. நம்மளுக்கு ஏழாவது அறிவுன்னு இருக்குது, அது நம்மளுக்கு தெரியாது, அது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகுமா. அந்த ரேஞ்சுக்கு போனவங்க தான் முனிவர்கள், சித்தர்கள்லாம். அவங்களுக்கு ஏழாவது அறிவு சாதாரணமாகவே ஒர்க் அவுட் ஆகும். அதில் வந்து முன்கூட்டி நடக்கிறது, நடந்த விஷயங்களை சொல்கிறதோட அவங்க வந்து நடக்க போகிற விஷயம் அதிகமாக சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் இருக்கும், அப்படியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு க்ளூ மாதிரி யாரோ எனக்கு கனவுல வந்து சொன்ன மாதிரி,
நீங்கள் ஏற்கனவே படித்த விஷயம்
படித்த விஷயத்தை நானே மறந்துட்டேங்க. அதை அது இப்படியெல்லாம் நீ படிச்சியே, நீ அது நாலு பேருக்கு சொல்லியா, எல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. அப்போ தான் எனக்கு வந்து ஆச்சரியம், இது என்ன எப்போவோ நடக்க போகிறது, நம்ம எப்போவோ படித்து ஞாபகத்துக்கு வருது மறுபடியும், அப்போ தான் வருது. ஸோ வந்து சித்தர்கள் சொன்ன விஷயம் மறுபடியும் எனக்கு ரிப்பீட் ஆகி நான் சொல்லணுங்கிறது விதி
இப்போ சித்தர்கள்னு சொன்னாலும் நம்ம நினைக்கு வர்றது பதினெட்டு சித்தர்கள் வருவாங்க முதல்ல. இந்த சித்த மருத்துவம் அருளவங்க யார் யார் பட்டியல் எடுத்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக ஃபாலோ ஆகுறாங்க. ஆனால் ஏற்கனவே வாழ்ந்தவங்க ஆயிரக்கணக்கான சித்தர்கள்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. பட்டியலில் இருக்கிறது பதினெட்டு, பட் தெரியாமல் அவ்வளோ பேர் இருந்திருக்கலாம்.
நிறையா.
இப்போ நீங்கள் தீர்க்க தரிசனம் சித்தர்கள் முன் வச்சிருக்காங்க அப்படின்னா எங்களுக்கு நினைவுக்கு வர்றது சந்திர ரேகை தான், கோரக்கர் எழுதிய சந்திர ரேகை தான். அதில் பல விஷயங்கள் அவர் ரிவியல் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பார். டிசாஸ்டர் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். போகர் சித்தர் அவர்களும் அவரோட சப்தகாண்டம் புத்தகத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட காண்டத்தில் இதை பற்றிலாம் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு நினைவு இருக்கா இந்த சித்தர் சொன்னதுதான்ப்பா இந்த விஷயம் அப்படின்னு நினைவு இருக்கா?
இல்லை, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு வந்து எனக்கு அந்த படித்தது அது மட்டும் நிச்சயமாக.
படிச்ச ஞாபகம் ரேண்டமா
அதில் பாருங்கள், அந்த முக்கியமான விஷயம், முக்கடலும் பொங்கி எழும், பஞ்சபூதங்களும் ஒன்றாக இணைந்து களத்தில் இறங்கும். அப்படி இறங்கும் பொழுது ராவண பூமி என்பது கடலில் மூழ்கும். இதெல்லாமே எனக்கு வந்து அப்புறம் தான் ஸ்ட்ரைக் ஆகுது, மைண்டுக்கு வருது. மற்ற இதுக்கு முன்னாடி என்ன நடந்து, எந்த சித்தர் என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது. இது இதெல்லாம் நடக்கும்ன்ற சொல்லுங்கிற மாதிரி ஒரு ஒரு தாட்டு, கனவு மாதிரி.
கிட்டத்தட்ட அசரீரி கனவுல ஒழிச்ச மாதிரி.
ஆ அந்த மாதிரி தான்.
ஓகே, அதே போல் இப்போ நாஸ்டடாமஸ், பாபா வாங்கா இவங்கெல்லாம் உலக புகழ்பெற்ற தீர்க்கதரிசிகளாக போற்றப்பட்டுட்டு இருக்கவங்க. அவங்க ஒரு ப்ரெடிக்ஷனை முன் வச்சா கூட எக்ஸாக்டாக இந்த வருஷம்னு சொல்லுவாங்க. பட் அது முன்ன பின்ன தான் நடந்திருக்கு நடந்திருக்கு பட் முன்ன பின்ன நடக்கும். இந்த வருஷம் சொல்றது அடுத்த வருஷமோ இல்லை முன்கூட்டியே கூட நடக்கும். சித்தர்கள் துல்லியமாக கணிக்கிற திறன் கொண்டவங்கன்னு நானும் இப்போ வரைக்கும் ஆழமாக நம்புறேன். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அவங்க எக்ஸாக்டாக இந்த வருஷத்தை சொல்லியிருக்காங்களா?
இருபத்தி நாலு.
எஸ், அந்த நம்பர்ஸோடு சொல்லியிருக்காங்கன்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வரும் முதல் ஜெனரேஷன் முடிஞ்சோடனே இரண்டாயிரம் ஸ்டார்ட் ஆனோடனே இதெல்லாம் நடக்கும். அந்த இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சோன்னா அடுத்த ஜெனரேஷன் ஸ்டார்ட் ஆகுதுல்ல.
ஒருவேளை அந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு முப்பது வருஷமா இருந்துச்சுன்னா, இப்போ இருபத்தி மூணுன்றீங்களா ஒரு தலைமுறைக்கு, அது மற்றவங்க கணக்கீட்டின்படி முப்பது வருஷமா இருந்துச்சு.
எது முப்பது வருஷமா? இல்லை, நம்மளுக்கு வருஷம்தான். இந்த ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தான் அந்த ஜென்ரேஷனுக்கு. அதைத்தான் இப்போ சொல்கிறாரு.
ஓகே, புரியுது.
பொது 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 உலக அளவில் ஒரு ஜென்ரேஷனுங்கிறது இந்த இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சது. அதாவது ஜென்ரேஷன் அப்படிங்கிறது ஒன்றுக்கு அடுத்ததுன்னு அர்த்தம்.
ஓகே,
இதற்கு அடுத்தது இது நடக்குங்கிறாரு.
அதாவது இருபத்தி மூணு வயசுல ஒருத்தனை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அடுத்த ஜென்ரேஷன் குழந்தை உருவாகுது. இருபத்தி நாலு வயசுல அப்படியே எடுத்துக்கிறீங்க.
இல்லை, இருபத்தி இருபத்தி மூணு வயசில் இல்லை, இருபது வயசில் கல்யாணம் ஆனால் இருபத்தி மூணு வயசு அடுத்த ஜெனரேஷன் உனக்கு வந்துடும், குழந்தைகள் வந்துடும்.
ஆ, அதை தான் கேட்குறேன். ஏன்னா அந்த காலகட்டத்தில் இருபத்தி மூணுனா ஒரு ஜென்ரேஷன், இப்போ முப்பது வயசுல கல்யாணமே பண்றாங்க.
ஆ,
அப்போ நீங்க இப்போதைக்கு ஜென்ரேஷன் எடுத்துக்கிட்டா முப்பது வருஷம் வந்துடும்.
அதுதான் மனுஷன் மனுஷனாக இப்போ இருக்கிறது இல்லைங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதா? எப்போ அவன் மாற்று கருத்து, மாற்று எண்ணங்கள், ஒழுக்கம் இல்லாமல் போகிறது எல்லாம் எல்லாம் மாறி போச்சோ அப்போ யார் வந்து நீங்களா எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க? மொத்த ஜனங்களுக்கு யார் ஒரு ஜட்ஜாக உட்காந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு? கடவுள்னு ஒருத்தர். அந்த கடவுளுங்கிறத பஞ்சபூதம் வைக்கிறண்டா ஆப்புன்னு வைப்பார். அப்போ தான் எல்லாத்துக்கும் அறிவு வரும்.
இங்க இருக்க குழப்பமே என்னன்னா, யார் அந்த கடவுள்? அதுதான். என்ன கேட்டால் ஒரு கடவுள், உங்களை கேட்டால் ஒரு கடவுள், கேமராமேனை கேட்டால் அவர் ஒரு கடவுளை சொல்லுவார். ஜீசஸ் திரும்ப வருவார்னு நம்புறவங்க கிறிஸ்தவர்கள் இப்போ இருக்க இருக்காங்க. போகர் திரும்ப எழுந்து வருவார்னு நம்புறவங்க சித்தர் நம்பிக்கையாளர்கள். இது போல ஒவ்வொரு மதம் சார்ந்தும் நம்பிக்கை பெருசா இருக்கு. யார் தான் திரும்ப வருவா?
ஏன் இப்போ விஜயகாந்த் இறந்ததுக்கப்புறம் நிறைய பேர் விஜயகாந்த் மறுபடியும் மீண்டு வருவார்னு போட்டு தான் இருக்காங்க. அது எல்லாரும் சொல்கிறது தான், இல்லைன்னு சொல்ல. கடவுள் என்பதே உங்கள் மனசாட்சி தான். உங்களுடைய மனசாட்சி தான் கடவுள். நீங்கள் எப்போ உங்கள் மனசாட்சிக்கு பயப்படுறீங்களோ அப்போ உங்ககிட்ட கடவுள் இருக்கார். புரிஞ்சுங்களா? அந்த ஒன்றுக்கு தான் பயப்படுவீங்க. உங்கள் மனசாட்சி என்ன பயப்படுவீங்க, எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. ஸோ அந்த பயம் என்பது தான் கடவுள். உங்கள் மனசாட்சி தான் கடவுள். ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே போய் என்ன என்ன வேண்டிக்குவீங்க? இது பண்ணணும், அது பண்ண, அது பண்ண, என் சுற்று பண்ணால் வேண்டிய முடிஞ்சால் நல்லா இருக்கும்னு.
நான் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நீ போய் கோயிலில் போய் சாமி அவனை ஒன்றுக்கு உண்டு இல்லாமல் பண்ணுனா வேண்டிக்குவீங்க ஒரு கடவுள்கிட்ட போய்? நீங்கள் அங்கே போய் எங்கே நேராக சாமிகிட்ட பேசலை, உங்கள் மனசாட்சி பேசுது. அப்போ உங்கள் மனசாட்சி அந்த இறைவனோடு போய் ஐக்கியமாகுது. அதுதான் தியானம். அப்போ அந்த ஐக்கியமாகும் பொழுது உங்களுடைய மைண்ட் செட் எல்லாமே நீங்கள் என்னென்னலாம் நினச்சிங்க அதெல்லாம் ஃப்ரீ பண்ணி கொடுக்குது. ஒரு கோயிலுக்கு போகிறது மெயினே உங்கள் மைண்ட் ஃப்ரீ ஆகிறது தான். அப்போ நீங்கள் ஃபிக்ஸ் ஆகிக்குவீங்க, நம்ம போய் சொல்லிட்டோம் இது நடக்கணும், உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையும் வரும். இப்படி தானே ஒழிய கடவுள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை தான். அது நம்பிக்கை தான். அது பல ரூபங்கள் இருக்குது.
Okay, let me interest this. ஆக்சுவலாக tsunami ஏற்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்த நேரம், நம்ம சென்னை உட்பட அவ்வளோ மக்களை நம்ம எஸ் நம்ம இழந்திருந்தோம் அவ்வளோ பேரையும். அந்த டைமில் ஒரு சின்ன பொண்ணு பல பேரை காப்பாற்றிருந்தாங்க. அதாவது tsunami அலை எழும்பதற்கு இதெல்லாம் அறிகுறிகள் சொல்லிட்டு ரொம்ப சின்ன பொண்ணு, அவங்க வெளிநாட்டில் நடந்து நம்ம ஊரில் கிடையாது இது, அவங்க முன்னெச்சரிக்கையாக சொல்லவே நூறு பேர் வரைக்கும் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. அந்த சிறுமிக்கு விருதெல்லாம் கொடுத்து கௌரவிச்சிருந்தாங்க அந்த நாட்டு அரசு. இது மாதிரி நீங்கள் இப்போ ஏற்பட போகுதுன்னு சொல்கிறீங்க சித்தரேட்டில் இருந்ததா சொல்லிட்டு, அந்த பேரழிவு ஏற்படுறதுக்கு முன்னாடி அறிகுறிகள் ஏதாவது தென்பட வாய்ப்பு இருக்கா?
அறிகுறிகள் நிச்சயமாக இருக்கும்.
எஸ், என்ன மாதிரி அறிகுறிகளாக இருக்கலாம்?
பொதுவாக வந்து அறிகுறிகள் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது விலங்கினங்கள், மனிதர்கள் அல்லாத விலங்கினங்கள் சாதாரணமாகவே தெரியும். ஒரு புயல் வரப்போகுது அப்படின்னு வச்சுங்களேன், நிச்சயமாக பறவைகளுக்கு தெரியும்.
ஓகே,
ஒரு காற்று அழுத்தம் வரப்போது பறவைகளுக்கு தெரியும். ஒரு கடல் கொந்தளிப்புங்கிறது உள்ளே இருக்கிற மீன்களுக்கு இருந்து அந்த உயிரினங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது அஞ்சறிவுள்ள அனைத்து மிருகங்களுக்குமே தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் அதுக்கு சொல்ல தெரியாது. அது இடம் விட்டு இடம் ஆளாக ஷிஃப்ட் ஆகும். எந்த ஒரு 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 தீயே பரவுதுன்னு வைங்களேன், ரொம்ப ரேரு மிருகங்கள்லாம் சாகிறது, ஷிஃப்ட் ஆகி போயிருங்க அது. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த நுண்ணறிவு, அந்த கற்பனை, அந்த இதெல்லாம் வந்து நம்மளை விட மிருகங்களுக்கு அதிகம். இயற்கையுடைய செயல்பாடு என்னங்கிறது மிருகங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ ஒன்றுமே கிடையாது. ஒரு நாய் வந்து ஒரு ஒரு தெருவில் நடுராத்திரியில் ஊளையிடுதுன்னு வச்சுக்கலாம். நம்மளாம் என்ன நினைப்போம், எவனா திருடங்கிட்ட வந்துட்டாங்க கிடையாது. நாய் ஊளையிடுவது என்னென்னா அந்த சரௌண்டிங் அந்த ஸ்கொயரில் எங்கேயோ ஒரு டெத் இருக்குதுன்னு அர்த்தம்.
இருக்குதுன்னா சாக போகிறவங்களா?
சாக போகிறதுக்கு அறிகுறியாக இருக்குது, செத்து இருப்பாங்களுக்கு அறிகுறி இருக்கும்.
நாய் உலையிட்டுச்சு.
ஆமாம், நாய் ஊளையிட்டு கன் கன்ஃபார்மு.
எப்படி சார் இது? ஆக்சுவலாக புரிதலுக்காக கேட்குறேன். நாய் வீட்டுக்குள்ளே பெருசாக வரப்போகிறது தெருநாய்கள்லாம். ஆனால் வீட்டுக்குள்ளே இறந்த ஒருத்தவங்க நிகழ்வு சார்ந்து இந்த நாய்க்கு எப்படி தெரியும்?
அதுதான் ஸ்மெல் பண்ணுது. அது அதுக்கு தெரியுமா? நானெல்லாம் முதல்ல நம்ப மாட்டேன். யமன் தர்மராஜா வர்றது கண்ணுக்கு தெரியுங்கிற நாய்களுக்கு. யமன் பாசக்குற அதுக்கு தெரியுமா? நம்மளுக்கு தெரியாது. இதெல்லாம் நான் முதலே நம்ப மாட்டேன். இந்த மாதிரி இன்சிடெண்ட் நான் நிறைய பார்த்துட்டேன். ஒரு தெருவில் ஒரு நாய் ஊளை விட்டு தான் நானே வந்து ஒரு பத்து தடவை எங்கள் வீட்டில் சொல்லியிருக்கேன், பக்கத்தில் ஏதோ ஒரு டெத்து இருக்கு போகுது போல இருக்குன்னு.
அதேமாதிரி நடந்திருக்கு.
ப போனால் பந்தல் போட்டிருப்பானுங்க. நீங்கள் அது யாருமே அது வாட்ச் பண்ணுறதோ கிடையாது. அது அது யூகம் பண்ண அந்த நாயும் பார்த்தீங்கன்னா அப் டு பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த ரெண்டு மணிக்குள்ளே தான் அந்த மாதிரிலாம் ஊளையிட்டுருக்கும். வெடிய காத்தாலும் விடாது. அது அது ஒரு டைம் இருக்குது, அதுக்கு என்னன்னு தெரியல, அப்படி தான்.
இது விவரிக்க முடியாத ஒரு விஷயம், நம்ம கற்பனைக்கு அப்பாற்படும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் என்னென்னா நீங்கள் இது இது இதை எல்லாம் வந்து மீட் பண்ணி தான் நம்புவீங்க. நான் அதெல்லாம் மீட் பண்ணுவேன், அதனால் சொல்கிறேன்.
அதனால ஒரு கேள்வி கேட்குறேன் சார். இப்போ உங்களுக்கு முப்பது வருஷமாக தோணாத ஒரு விஷயம், ஞாபகத்தில் இல்லாத விஷயம், இப்போ ரெண்டு மூணு மாதங்கள்ல ஞாபகத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா எங்களை பொறுத்த வரைக்கும் சித்தர் அருள் உங்களுக்கு இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சித்தர் நம்மளை சுற்றி இருக்கிற விஷயத்த சில சமிகைகளை வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியும்னு சில ஆன்றோர்கள் எங்ககிட்ட டாக்குமெண்ட்ரி போகிறப்ப சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு விபூதி ஸ்மெல் ஹெவியாக வருது அப்படின்னா மேபி உன்னை சுற்றி சித்தர் நடமாட்டம் இருக்கலாம்லாம் சொல்லியிருக்காங்க சில பேர். இதை பற்றி உங்களோட கருத்து ஐயா?
இல்லை, நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறதுல சித்தர்களுடைய அந்த அந்த சக்தி என்பது வந்து எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும். எப்பவுமே அந்த அது உங்களோட நடைமுறையில் தான். உங்கள்கிட்ட அண்டை வர்றது, உங்களுக்கு நல்லது சொல்கிறது சித்தர்களுக்கு தெரியும். அந்த ஆவிகள். இப்போ ஒரு மனிதன் இறந்துட்டாலும் கூட அவன் உடம்பு இருக்கிற லட்சக்கணக்கான அணு இருக்குது ஒரு உடம்புல. அந்த உயிர் உள்ள ஒரு அணுன்னு இருக்குது இல்லைங்களா, அது மட்டும் இறக்காது.
ஓகே,
நீங்கள் எரிங்க, புதைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அந்த உயிரணு மீண்டும் எழுந்து வரும். அது எப்போ வரும்னா அது பஞ்சபூதம் செய்யப்படல. மண்ணுலேருந்து வரலாம், காற்று வரலாம், ஏதோ ஒரு அதான் ஆத்மாங்கிறதும் அந்த உயிரணு தான் ஆத்மா.
மேபி அதுவும் ஆத்மா ஆத்மாவோடு கம்பேர் பண்ணி நீங்க சொல்லுங்க.
அந்த உயிரணு எப்போ வேணாலும் ஜெனிக்கும். அது லட்சம் வருஷம் கழித்து மனுஷனாக பிறக்கலாம், பத்தாயிரம் நாள் கழிச்சும் பிறக்கலாம், பத்து நாள்லேயும் இன்னொரு ஊர்லேயும் பிறக்கலாம். அது சொல்ல முடியாது. ஆக எந்த உயிரணு எப்படி நம்மெல்லாம் ரிப்பீட்டு தான், we are repeat. ஒரு உயிரணு போச்சுன்னா உங்களுடைய பாவ புண்ணியங்களோட கணக்கு பண்ணி அந்த உயிரணு இதுக்கு சார்ந்த இன்னொரு உயிரணு போய் சேரும்போது அடுத்த ஜென்மம் நாயாக பிறப்பான், அதுக்கு அடுத்த ஜென்மம்னா பறவையாக பிறப்பான்.
ஓ,
இது அடுத்த ஜென்மம் நல்ல இது உள்ளவங்க வந்து, அதனால தான் ஜீசர் மறுபடியும் வருவார், நபிகள் நாயகம் மறுபடியும் ஏன் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் அவ்வளோ வந்து பரிசுத்தமானது. அந்த உயிரணு பரிசுத்தமான இன்னொரு உயிரணு வச்சு மறுபடியும் வந்து இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் போகணும். எல்லாமே ரிப்பீட் தான்.
ஆக்சுவலாக அந்த சைக்கிள் ப்ராசஸ் உண்மைதான். அதாவது நூறு ஆண்டுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அது இப்பயும் நடக்கலாம். ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஒரு நாலஞ்சு தலைமுறை கழிச்சு ஒரு குழந்தை பிறந்தா அப்ப இருந்த நபருக்கான பிரச்சனை அந்த குழந்தைக்கு தென்படலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இது உண்மையாயா?
இப்போ ஒரு சிம்பிளாக சொல்லணேன், எப்போவோ எடுத்துட்டான் மறுஜென்மம்.
ம்
மறுஜென்ம கதை எவ்வளோ சினிமாவில் வந்திருக்கு.
ஆமாம்
அந்த தாட் எப்படி அவருக்கு வந்தது? கற்பனையில் வந்ததில்ல.
ஆமாம்.
அப்போ அந்த அந்த உயிரணு சம்பந்தப்பட்ட பிறவி இப்போ அவரு இல்லாமல் அந்த தாட்டு வராது, உங்களுக்கு வரவே வராது. ஸ்ரீதர் ஒரு படத்தை என்ன நெஞ்சு நெஞ்சில் நெஞ்சில் ஒரு ஆலயமா சம்திங், நெஞ்சில் ஒரு ஆலயம் இன்னொரு படம், மறுஜன்மம் எடுத்து வருவாங்க. இப்போவே வந்து ஒரு ஐடியா மறுஜன்மம் என்பது இருக்குது அப்படின்னு ஒரு மனிதனுக்கு கற்பனை வருதுன்னாவே, இப்போ நாங்கள்லாம் ஸ்கிரிப்ட் எழுதுறோம்னா எங்கள் தாட்டு வந்து ஏற்கனவே நடந்த சம்பவங்கள்லாம் மைண்டுக்கு வர்றதா எழுதுறது. நாங்கள் நேராக பார்த்து எழுதுறதில்லை. இப்படி எழுதுனா என்னன்னு தோணுனாவே அப்படி ஒன்று நடந்திருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்படி ஒன்று இப் இப்போ கற்பனை தானே.
ம் ம் ம்
அவன் அவனை போய் அடித்தான், ஆனால் அவன் சாகலை, மறுபடியும் திருப்பி அடித்தான் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுறோன்னு வைங்களேன் ஸ்கிரிப்டில். இது ஏற்கனவே நடந்திருக்கும், அது உங்கள் கற்பனைக்கு வருதுன்னா நீங்கள் உங்களுடைய மைண்டில் அது ஒர்க் அவுட் ஆகுது, அது வருது, தானாக வருது.
சப்கான்ஷியஸாக இருக்கிற சில விஷயங்கள்.
இதுதான் கற்பனை. அந்த கற்பனை நிறைய பேருக்கு மைனஸாக இருக்கும், நிறைய பேருக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளும் பதில் உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பாம்பு புத்த அனுமானுங்க. போயிட்டு வாரமுங்க, வணக்கமுங்க.